ஹை டுடே எபிசோடில் சுந்தரமூர்த்தி உஷா வந்து பேசிக்கிறாங்க. பிரீத்தி வந்து சும்மா இந்த வீட்டுக்கு வரல, அவள் பெரிய பிளானோட தான் வந்திருக்கா. அவங்க அப்பா வந்து சரியான ஃப்ராடு, அந்த ரத்தம் தானே பிரீத்தி உடம்புலையும் ஓடுது, கண்டிப்பாக அவ ஒரு பிளானோட தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்கிறாரு. அந்த பிளேஸ்க்கு ஜெயா வராங்க. உஷா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஜெயா வரும்போது ஒரு செயின் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. உஷா வந்து அவங்களுக்கு நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஜெயா வந்து இந்த செயின் பிரீத்திக்குன்னு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து செயின் வேண்டான்னு சொல்கிறாங்க. இல்லை நான் உனக்கு வாங்கி கொடுக்கறது கூட உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து அந்த செயின் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. உஷா வந்து ஃபீல் பண்றாங்க. சுந்தரம் மூர்த்தி உஷா வந்து பேசிக்கிறாங்க. சுந்தரம் வந்து சொல்றாரு, அவ சின்ன மீனை போட்டு பெரிய சிமிங்கலத்திலே கையில பிடிக்க பாக்குறா, அவ வந்து ஜெயாவையும் சக்தியும் கைக்குள்ள போட்டுக்க பாக்குறா, மொத்த சொத்தையும் சுருட்டிட்டு போக பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷா வந்து சொல்றாங்க, பிரீத்திக்கு செயின் வாங்கி கொடுத்தாங்களா, அதை வச்சு நான் பொண்ணியை வெறுப்பேத்துறேன், அதுல நான் குளிர் காயிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம் வந்து ஒரு பொண்ணோட ரெஸ்டாரண்ட் வந்திருப்பாங்க. அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சிவானியும் பவானியும் வராங்க. சிவானி வந்து அம்மா அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பவானி வந்து சுந்தரமை பார்க்குறாங்க, ஷாக் ஆகிறாங்க. Thank you.